இங்க ஒருத்தன் சுத்தமா உணர்ச்சியே இல்லாம இருக்கான். எந்த அளவுக்குனா இவன் ட்ரெயின்ல போயிட்டு இருக்கும்போது ஒரு கர்ப்பிணி பெண் வந்து உட்கார சீட் கேட்கறாங்க. ஆனா இவன் பேசுறத கூட கண்டுக்க மாட்டான். அதே மாதிரி இவன் ஸ்மோக் பண்ணிட்டு இருக்கும்போதே அவன் கண்ணு முன்னாடியே ஒரு ஃபேமிலி ஒரு பாடியை வச்சு அழுதுட்டு இருப்பாங்க. ஆனா இவன் ஃபேஸ் எந்த ஒரு ரியாக்ஷனுமே இல்லாம ரொம்ப கேஷுவலா அதை பார்த்துட்டு இருப்பான். இப்ப அதை விட மிகப்பெரிய விஷயம் என்னன்னா, இவன் கண்ணு முன்னாடியே ஒருத்தர் ஃபிக்ஸ் வந்து உயிருக்கு போராடிட்டு இருப்பாரு. ஆனா இவன் அதை பார்த்து பார்க்காத மாதிரி குடிச்ச டீக்கு காசை வச்சுட்டு அங்கிருந்து போயிருவான். இவன் ட்ரெயின்ல போயிட்டு இருக்கும் போதே ட்ரெயினுக்கு முன்னாடி ஒரு மாடு வந்ததுனால சடன் பிரேக் போடுறாங்க. அதனால பின்னாடி இருந்த பொண்ணு பேலன்ஸ் பண்ண முடியாம இவன் மேல விழுந்துருவான். இப்ப கூட இந்த பொண்ணுக்கு என்ன ஆச்சுன்னு பார்க்காம அந்த பொண்ணை தள்ளி விட்டுருவான். இதே மாதிரி இவன் மறுபடியும் ட்ரெயின்ல போயிட்டு இருக்கும்போது சைட்ல இருந்த சின்ன பசங்க வீசின கல் இவன் தலையில வந்து பட்டு ரத்தமே வர ஆரம்பிக்குது. அதை பார்த்த உடனே அந்த பொண்ணு வேகமா ஓடி வந்து ட்ரெஸ்ல இருந்து துணியை கிழிச்சு அவன் தலையில கட்டி விடுறா. சோ அன்னையில இருந்து இவனுக்கு அந்த பொண்ணு மேல கொஞ்சம் கொஞ்சமா லவ் வர ஆரம்பிக்குது. இப்படி அந்த பொண்ணுக்காக தண்ணியை மாத்திக்கிட்டு அந்த பொண்ணுக்கு சாப்பிட்றதுக்கு கொய்யா பழம்லாம் கொண்டு வந்து கொடுக்கறான். எந்த ஒரு உணர்ச்சி இல்லாத இவனை நல்ல மனுஷனா மாத்திருக்கா இந்த பொண்ணு. இவன் ட்ரெயின்ல போயிட்டு இருக்கும் போது பக்கத்தால ஒரு வயசான பாட்டி முடியாம இருக்காங்க. அதை பார்த்த உடனே எழுந்து அந்த பாட்டிக்கு உட்கார்றதுக்கு சீட் கொடுக்குறான். இங்க இருக்கிற ஒவ்வொரு ஆண்களுக்கு பின்னாடியும் கண்டிப்பா ஒரு பொண்ணு இருப்பாங்க. எனக்குமே இருக்காங்க, அது என்னோட அம்மா. ஸோ நீங்களும் கமெண்ட்ல சொல்லுங்க.